ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எதை பற்றியும் பார்த்தீங்கன்னா, Madras High court சைட்லேருந்து ஹால் டிக்கெட் ஆனது வெளியிட்டிருக்காங்க. அதுவும் Madras High court exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஹால் டிக்கெட் வெளியே வந்திருக்கு. எந்தெந்த எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிரைவருக்கான ப்ராக்டிக்கல் டெஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வெளியே விட்டுருக்காங்க, ஹால் டிக்கெட் வெளியே விட்டுருக்காங்க. அண்டு ஸ்கில் டெஸ்ட், அதாவது டைப்பிஸ்ட்டுக்கான ஸ்கில் டெஸ்ட் ஹால் டிக்கெட் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ரெண்டுத்துக்கான ஹால் டிக்கெட் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் டிரைவருக்கான டெஸ்ட் எப்போ, ப்ராக்டிக்கல் டெஸ்ட் எப்போ நடக்க போகுதுன்னா ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அண்டு மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா டிரைவருக்கான டெஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டரை மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பாட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. அண்டு மீதி உள்ள டிபார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது examiner, senior bailiff, junior bailiff, xerox operator, office assistant, reader அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் முதல் வாரத்திலே பார்த்தீங்கன்னா, அதாவது அக்டோபர் அந்த ஏழு எட்டு பத்து அந்த தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் ஆனது மொத்தமாக வெளியே வந்துடும். இது வரைக்கும் யாருமே படிக்கலைன்னு எந்த ஒரு கவலையும் பட வேணாம். அதாவது நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தமிழுக்கான ஸ்டடி மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அதாவது நூற்றி ஐம்பது ரொம்ப முக்கியமான கொஷின் பார்த்தீங்கன்னா எம்சிக்யூ சைட்லேருந்து எம்சிக்யூ மாதிரி நம்ம ஒரு ஒரு மார்க் பிடிஎஃப் மாதிரி நம்ம நூற்றி ஐம்பது இம்பார்ட்டன்டான கொஷினை பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணுறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப்க்கான நம்பரும் வாட்ஸ்அப் நம்பரும் ஷோ பண்ணுறேன். ஜஸ்ட் அந்த நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் அனுப்புங்க, நான் உங்களுக்கு அந்த பிடிஎஃப் கொடுக்குறேன். பிடிஎஃபோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். ரொம்ப முக்கியமான பிடிஎஃப் இது. இந்த நூற்றம்பது கொஷின் மொத்தம் நீங்கள் முழுமையாக படித்தாலே போதும். Madras High court எக்ஸாம்லேருந்து கேட்குற எல்லா தமிழ் கொஷினுக்கும் நீங்கள் ரொம்ப சுலபமாக மார்க் மார்க் பார்த்தீங்கன்னா போட்டுடலாம். ஜஸ்ட் பிடிஎஃப் மட்டும் வாங்கி படிங்க போதும். நன்றி.